வெள்ளி மலை ஆண்டி பெற்ற வேல்முருக கந்தனோடிய. வெள்ளி மலை ஆண்டி பெற்ற வேல்முருக கந்தனோடிய.
ஆ ஆ
ஐயோ, அந்த அண்ணங்காரங்க பாரு, மாமனா
மாமா.
ஆ
சூப்பர், பிடிக்கிறதுல பெரிய ஆளு.
எப்படி
ஆ
ஆளை
சாமி வந்தா சாமி பிடிக்கிறது இல்ல.
ஆமா.
உங்களை தாண்டா பிடிக்க வர சொன்னாங்க.
ஆ
ஏன் என்னாச்சு, என்ன குறை?
நீங்க பிடிக்கிற புடி சாமியே வராது, பின்னாடி புத புதன சாணம் தான் வரும்.
அந்தாண்ட போய் நில்லு மாமா.
என்ன
நீ என்ன சொன்ன?
இன்னொரு தர பாட்டு பாடு. இந்தாண்ட விந்தாலும் அந்தாண்ட விந்தாலும் நாங்க பிடிச்சிக்கிறோம், பாடு.
அப்பா ரெண்டு பேர்த்துக்கு விழுந்து கும்பிட்றேன்.
நல்லா
ஆடி மாசம் பால் குடம் எடுப்பாங்க.
ஆமா, அங்க வருஷம் எடுப்பாங்க.
இல்ல நம்ம ஊர்ல புடையூர்ல வச்சுக்க
ஆ
சரி.
எடுப்பாங்க.
ஆ
எடுத்த உடனே இவன் பொண்டாட்டி உன் பொண்டாட்டி அங்க கொண்டு விடுங்க, நான் பம்பு அடிக்கிறேன்.
ஆ
எங்க பொண்டாட்டிலாம் வீட்டுல இருந்தே கும்பிட்டு வேண்டிக்குவாங்க, அங்க வரமாட்டாங்க.
இல்லப்பா, அங்க பம்பு அடிக்குள்ள பாட்டு பாடுவா, சாமி வரும். அங்க போய் இப்படி பிடிச்சி இறுக்கி பிடிங்க.
எங்க அண்ணன் செங்கமலை பொண்டாட்டி ரேவதி.
மூடுறாங்கடா, உங்களை தான் சாமி பிடிக்க வர சொன்னான்.
நான் சொல்ற கேளு, அது யார் சாமிடா?
என்ன யா சாமி தான்?
உன் குலதெய்வம் தான்டா.
ஆமாண்டா.
வீந்து கும்பிட்டு தெரியாம அந்த சேவலை கொண்டு விட்ட ஆகாத துறையே
ஆ ஆ
ஆ
என்னை மன்னிச்சு விட்டுடு அப்படின்னு வீந்து கும்பிட்றான்.
ஆ
ஆமா.
உன்னை மன்னிச்சு விட்டுருவாரு.
இவ்வளோ தானே, இவ்வளோ தானே?
ஆமா.
எங்கடா என் கந்தைய காணோம்? ஐயா ஐயா சாமி ஐயா மோரே பாரு,
ஏய்
என் மயிரில் இருக்கான்,
ஏ பையா, ஏ பியா,
என் மயிரில் இருக்கான் பிய்யா.
வா மாமா, எங்க உன் கூட்டாளி இங்க நின்னான காணோம்?
ஐயா. ஆ என் கூட்டாளி அங்க போயிருக்காருங்க.
சீக்கிரம் திடு திடுன்னு ஓடி
ஏய்
ஆ
ஓ சிண்டு அவன் கையில கொடுத்துட்டு பரபரன்னு பிடிச்சி ஏத்துக்கிட்டு வா.
ஆ போயிட்டு வரேங்க.
ஏன் அவன் கையில கொடுத்தா அவன் தானே எடுத்துட்டு போவான் சொல்லு.
பங்காளி உன்னை கூப்பிட்டு வர சொல்ற மகாராஜா.
ஆ ஏய் எப்படி கூப்பிட்டாரு?
ஆ உன் சிண்டை என் கையில கொடுத்து ஈத்துரு வரேன்னு சொல்லிட்டு இருக்காரு.
ஆ ஆ உன் சிண்டா இதான் உன் சிண்டா?
ஆமா. ஆ எங்க போறது?
வா போ. வாடா.
சொல்லு.
ஏன் சிண்டா பிடிச்சிட்டு வர சொன்னானா?
ஆமா.
சரி கிச்சா, என் பையா, என் பொடி பையா, இப்படித்தானே கூப்பிட்டாரு.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
இப்பெல்லாம் அப்படி கிடையாது.
ஆ
2024ல ஜென்டிலா அழகா ஒரு பேர் வச்சிருக்க.
ஆ ஆ என்ன பேரு?
சொல்றியா?
ஆ
ஏ எட்டி ஓதாடா.
எட்டி உதடா.
ஆமா, பேர் இந்த பேர்லாம் அவனுக்கு பிடிக்காதுன்னு சொல்லு.
மகாராஜா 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 மகாராஜா, அவர் என்ன சொல்றாருன்னா அந்த பேர் பிடிக்காதான். எட்டி சொன்னதான் வருவாராம்.
ஓ, புது பேர்.
ஆ ஆமா. ஆ
ஐயா மாற பாரு, மூணாவது வாரம் கிட்டேனா
ஃபர்ஸ்ட்
ஆ
அதுல ஒண்ணும் விதங்க வராதுல்ல.
ஒண்ணு வந்து வராது.
ஏய் பையா,
என் மயிரில் இருக்கான்,
ஏ தூதக ஜாக்கி,
குறைச்ச மயிரில்
என்னடா ஒண்ணு பேசல?
இந்த பேரை கூப்பிடுங்க, அதெல்லாம் கூப்பிடுங்க.
அவங்க ஊமையா போயிட்டாங்க.
ஏய்
ஆ
ஏ எட்டி உதடா.
ஏ எட்டி வர
ஐயோ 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 ஐயோ, உன் பேச்ச கேட்டு அவன் ஓடியாந்து லக்குன்னு எட்டி உதைக்கிறான்.
மகராஜ் மகராஜ். ஆ ஆமா,
இந்த பேரு அவருக்கு லாயக்கு இல்லை, இந்த பேர் லாயக்கு இல்லை.
லாய்க்கு இல்லை. அப்ப எந்த பேர் வைக்கணும்?
வேற பேரு
போய் வேற பேர் கூப்பிடு.
ஏ பங்காளி,
யாரு?
என்ன பேர் வைக்கணும்?
இப்பதான் என் தம்பி மாமான்னா, இப்ப நான் பங்காளியா உனக்கு?
ஆ ஆ
நான் பங்காளியா உனக்கு? இங்க வாங்க.
ஆ
ஐயா ஐயா நொய்ய கூடாது.
ஆ பிடிக்காதுன்னு சொன்னாரு மகாராஜா.
என்ன சொன்னா இந்த பேர் பிடிக்கலனாடா? அப்ப இன்னொரு பேர் வச்சுக்க.
ஆ
ஏ காரி துப்புடா போடு.
ஏ
என்னடா என்னடா என்ன சொன்ன?
காரி திப்புடா, காரி திப்புடா அப்படின்னு கூட வருவானாம்.
இந்த பேரு, இந்த பேரு சூப்பர் பேர்.
ஆ
ஐயோ தேவலாண்டாப்பா.
ஏ பையா, ஏ காரி துப்புடா.
ஓ
அவன் காரி துப்புடா பாத்துட்டு நிக்கிறான்.
ஏ பங்காளி,
ஏ
கொஞ்சம் கிருகிருப்பு.
பங்காளி, என்ன
ஆமா சாமி, காரி திப்புடா மகாராஜா என்ன நினைக்கிறார்? நீ என்ன நினைக்கிற?
என்னடா இந்த பேர் பிடிக்கலங்கிறாரா?
பிடிக்காதுங்கிறாரு. ஆ
எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு, மனசை தளர விடாத, கிட்ட நிக்க முடியல.
கஷ்டமா இருக்கு, தலை விடாத. ஆ ஆ ஆ
காலைல ஒரு கட்சி வாங்கி தரேன். நீ இப்ப என்ன பண்ற? அழகான பேரு ஏ காளா,
என்ன பேரு? காளான், மொட்டை காளான்.
ஏ முட்டைக்காலாம் அப்படின்னு அவனுக்கு சொல்லணும். இங்க பாரு, ஓடாத முன்ன நான் எப்படி ஈத்தனோ அந்த மாதிரி சொல்லணும்.
ஆ ஏ
இரு
ஏ காளான்.
அப்படி சொல்லணும்.
ஆ ஆ
இந்த பேர்லாம் பிடிக்கலங்க, புதுசா ஒரு பேர் வச்சிருக்காருன்னு போய் சொல்லிட்டு வா.
மகாராஷ்டிரா.
என்னடா
ஏ காளான் அப்படின்னு ஒரு பேர் இருக்கான்.
அப்படின்னு கூப்பிட தான் வருவான்.
போய் சாப்பிடக்கூடிய பொருள்,
ஆமா. ஆ ஆ ஆ
உணவு பொருள்.
முட்டை கலான்னு.
முட்டைக்காலாம்,
முட்டை காளான்
ஆறா
ஏங்க
அப்படின்னு அவரு
ஐயா ஆறா முட்டைக்கானா?
ஏய், தரையில் முட்டிட்டு வரும்ல மழை பெஞ்சா,
தரையில முட்டியவரெல்லாம் மழை பெஞ்சிட்டா.
ஓ
அந்த முட்டை கலாம்.
ஆமா, அருப்பு காலம்.
ஏ முட்டைக்காலான்னு, ஏ முட்டைக்காலாம்,
ஆ ஆ
ஏ முட்டை கலாம். ஏய் சொல்லு.
யோ
ஏ பங்காளி,
அப்புறம் அங்க
ஏ ஏ முட்டை காளான்.
ஏ முட்டைக்காலான்னு
ஏ காலம்.
போடா போடா என் பூலா.
ஐயோ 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 ஐயோ. யாரா
கன்றா இருக்க பல்லு வலிக்கு எத்தனை வருஷம் ஆகுதோ தெரியல.
ஏண்டா ஆரடா என்ன சொன்ன? கைய கட்டு, ஆறு கட்டு, உன் கைய கட்டு, வாய மூடு, சூத்த மூடு, உன் சூத்தடா ஒரே சொல்.
அதுக்கு ஒன்றும் குறைச்சல. ஐயோ தேவலாம் விடு, தேவலாம். இல்லை பயல அங்க சொல்றான் அவர் அவனை என் பங்காளி வாடாங்க, ஏன்டா அங்க நிக்கிற?
ஆறடா ஆற கையை நீட்டாத சப்பை கையை இறக்கப்படுவேன்.
ஏட்டா சோத்த தின்ன என்னத்திர தின்ன?
பிக்காதுண்ணா.
சரி விடு.
அதே தின்றலாம் நல்லா இருக்கும்.
இப்ப அவரை சொல்றியா என்னை சொல்றியா?
ஐயா அவனை தான் சொல்றான். விடு. என் பொண்டாட்டி சாண்டை குடிச்சான். அதெல்லாம் போட்டாச்சு, ஞாயிற்றுக்கிழமை போடுவாங்க.
என் பையா கேட்கிற கேள்விக்கு பதில்.
ஐயா எனக்கு அதானே வேலை.
அட்டமாகிய 1008 அட்டம்,
அண்டமா ஐயா அண்டம்
1008 அட்டம்.
1008 தண்டம்.
ஆட வந்து சண்டங்கிறியா?
இல்லைங்க அண்டமா என்னங்க?
அண்டமாகிய அண்டம் 1008 அண்டம், 224 புவனம்.
அண்டம் அண்டம் 224 பேத்த இவன் ஊம்பணும்.
எதுக்குடா?
மகாராஜா, ஏய் பங்காளி, என்ன
எதுக்குடா
ஏய் பூனம்டா சொல்லு, பூனம்டா.
சொன்ன?
புவனம்?
24,000 பூவனம்
24,000 பூ என்னடது
பூம்பனம்
ஏ பூனம்
பெரிய தும்பமா இருக்க மாட்டேங்குது. இவன் தும்பா வேற.
24 புவனம் சத்த சாகரம்.
பூனம் செத்தா சாவறான் அங்க ரோட்ல விடு.
ஆரவன்
டூட்டில
டீ கடையில
வேணாம் பாவம்டா.
புண்ணியம் செஞ்சவன் சாவரம் எல்லாம் புண்ணியம் செஞ்சவன், பாவம் செஞ்சவன் தான் உயிரோடு இருக்கும்.
ஆமா ஆனா நம்ம சாவ போறோமாப்ப?
இல்ல யாருக்கு தெரியும்?
அப்புறம் சரி விடு, சிரிக்காத.
7 7 14 உலகம்.
உலகம்
உலகம்
என்னை கண்டால் கை கட்டி வாய் போட்டு கிட்டு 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 கிட்டு.
கண்டால் கை கட்டி வாய் போத்தி.
நான் யார் தெரியும் வருமா?
யார் யார்?
பாண்டு மகாராஜனுக்கு
ஆ
உத்தமாதேவிய மணந்து
ஆமா
அதிலே 3 குழந்தைகள், தர்மன்,
ஆ ஆ
கரும விம அச்சுன.
பீமன், அர்ஜுனன். சித்தன்யாகிய மத்ராதேவிய மணந்து அதிலே 2 ஆம்பளை புள்ளுவோம்
ஆ
ஐயோ என் மாற பாரு.
நகுல சகாதேவர்கள். ஆக மொத்தம் எத்தனை பேர்?
எத்தனை பேர்?
தருமருக்கு நேர் இளையவராகிய என்னுடைய பேரோ
ஆ ஆ.
ஐயா
தர்மருக்கு நேர் அழிவாராகிய
ஆ
ஆ ஆ
என்னுடைய பேரோ 16,000 யார பலம் படைத்த
ஆ ஆ
ஆ
என்னுடைய பேரோ
ஆ
போறோம்.
பீமசேனன்.
வீமசேன மகாராஜனுக்கு
வீமச்சானா. ஓ
ஜே ஜே. ஓ
ஆ
அந்த தாயாகிய குந்தமாதேவி இருக்கிறது, அதுக்கு சமரிய சாமர்த்தியத்திலும் பலத்திலும் மிகுந்த என்னுடைய பேரோ என் தாய் எப்படி தெரியும் வருமா?
ஆமா. ஆ ஆ ஆ எப்படி?
என் தாயார் குந்தி என்றேன். தாயார் குந்தி தாயார் குந்தி தாயாகிய குந்தமாதேவிக்கு இங்க என்ன போறாலும் சாணம் காட்டுற,
குந்தமாதேவிக்கு ஐயோ நமக்கு அந்த பழக்கமே கிடையாது.
கைய காட்டாத ஒரே வெட்டு.
சரி விடு.
ஆசைக்கும் அன்புக்கும் பாசத்துக்குரிய பணத்தில மிகுந்த பீமசேனன் என்றால் தாயாகிய குந்தமாதேவிக்கு ஆசை.
அன்புக்கோ புரியா காலத்துல மிகுந்த பீமஜானன்றா ஆசை, ரொம்ப ஆசை. போடுவாங்க ஞாயிற்றுக்கிழமை.
அப்படி தாயாகிய குந்தமாதேவிக்கு 5 பேர்கள் நாங்கள் அண்ணன் தம்பி இருக்கிறவே.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ
மத்ராதேவி குந்தமாதேவிக்கு 5 பிள்ளைகள்.
ஆ 5 பிள்ளைங்க.
ஐவர்களிலே ஒரு 5 தலை சர்ப்பம் எப்படி குடி வாழ்க்கை செய்யுமோ அதுபோல் அண்ணாவாகிய தர்மபுத்திர மகாராஜனுக்கு காலால் காட்டக்கூடிய வேலையை கையால் செய்யக்கூடியவன்.
ஆமா. ஆ ஆ ம் ஆ ஆமா வேலையே சரிதான்.
நாங்கள் தான் பிறக்கும் போது 8 பேர் பிறந்தோம்.
ஆ 8 பேர்.
ஆமாடா.
ஆ ஆறு ஆறு
ஆ தெரியுமா?
கீசகன், துரியோதனன், மணிமாறன், இடும்பன், பகாசுரன், கெம்பிர்நாசுரன், கெம்பீர்நாசுரன், கெம்பீரனார் சூரன்.
கீசகா, துரியோதனா, மணிமாறா, இடுப்ப, பக்காசூரன், என்னது? கெம்பினா சூரன், கெம்பிர்னார் சூரன்.
இந்த 7 8 பேர்கள் பிறந்து அசிரியர் வாக்கு என்ன தெரிவித்தார்கள்?
என்ன தெரிவித்தார்கள்?
ஒருவர் கையால் எவன் ஒருத்த உயிர் போகுதோ அந்த பல இவரை சேரும்.
போகுதோ
அந்த 6 7 பேர்களும் ஒருவர் கையாலேயே மாலை கடவுது மாலை கடவுதுன்னு சாபத்தை கொடுத்தார்.
சாபத்தை கொடுத்துட்டார்கள்.
நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா?
எப்படி?
யார் யாரோ கொண்டு இருக்க தெரியுமா?
ஆரா
அந்த இடும்பருவாரு பக்காசூரன், இடும்பருவாரு பக்காசூரன் எதிர்த்து வந்த மணிமாறன், இடும்பருவாரு பக்காசூரன் எதிர்த்து வந்த மணிமாறன், இடும்பருவாரு பக்காசூரன் எதிர்த்து வந்த மணிமாறன் விழாவாக செய்தேனே, இது விழாவாக செய்தேனே. ஐயா, முத்து முதலாக இடும்பா சொல்ற கொன்ன, இரண்டாவது பக்கா சொல்ற கொன்ன மணிமாறன், 3 பேர்த்தையும் இடும்பனோடு பக்காசூரன் எழுத்து வந்த மணிமாறனை இருப்பிடமாக செய்து விட்ட.
ஆமா கொன்னுங்க. 3 பேர்த்து கொன்னுங்க. ஆமா செய்து விட்டீங்க.
எனக்கா கம்பினா சொல்ற கொண்டு விட்ட, சராசந்திர கொண்டு விட்ட, பலவிதமான சௌரிய சாமர்த்தியம் உள்ளவன்.
கொன்னு விட்டீங்க. ஆமா மன்னிங்க.
ஏன் என்று கேட்டால் சராசந்தனை ராவும் பகலும் இடவிடாமல் ஒரு வாரம் சமர் செய்து அந்த சராசந்தனை கொன்றேன்.
ஆமா சமர் செய்து கொன்றீங்க.
சராசந்தன் என்ன போல் பல புரிந்தவன்.
ஆமா.
அவனுக்கு சாப்பாடு வகை செய்து வைத்திருந்தால் சராசந்தன் மனைவி ஐயா சாயாதேவி, சாயாதேவிக்கு சராசந்தனை கொன்றுவிட்டு நான் ஒரு ரத்த கோலத்தோடு அந்த சாப்பாட்டை தான் போய் சாப்பிட்டேன்.
ஆமா சாயாதேவி.
ஓடி வந்தால் சாயாதேவி, டேய் சண்டாளா, ஏ படுபாவி, ஏ கொலகாரா, என் கணவரை கொன்று விட்டு என் கணவருக்கு ஆக்கி வைத்த சாதத்தை நீ சாப்பிட்ட அப்படின்னால் பிடுறா சாபம்.
ஆமா சாயாதேவி, ஏ சந்தானம், ஏ படுபாவி, ஏ குமாரா. ஆமா சாதத்தை, ஆமா பிடி சாபம்.
நீயோ வா, ஏனென்ற ஆப்பக்கூடு, அருவாமனை, ஆனசட்டி, மத்து, இது எல்லாம் எடுத்து பலாயனாக உருவத்தை மாற்றி பலாயனாக கணவன் என்று சாபத்தை கொடுத்தான்.
ஆமா ஆடை சட்டி, மத்து, சாபத்தை கொடுத்துட்டாங்க.
அப்படி சாபத்தை கொடுத்த உடனே பார்த்து நான் ஆப்பக்கூட அருவாமனை உரி எல்லாம் பக்கத்தில் தொங்குது.
ஆஹா ஆமா மாமா ஆஹா ஆமா ஆஹா
மாமா வந்தார். மாமா, உனக்காக வந்து சராசந்தனை கொன்று எனக்கு இந்த கதி ஆகி போச்சு அப்படி என்று கேட்டேன். ஏ பீமா, இது உனக்கு தேவை, வா வென்றால் வரவோ, போ வென்றால் போகவோ, நான் வரவழைத்திருக்கின்றேன் அப்படி என்றார்.
பீமா, தேவை, வரவோ போவோ, சரிதான். ஆஹா
அதனாலே பஞ்சராஜ துரியோதன பெரியப்பார் பிள்ளையாகிய துரியோதன என்ன செய்தான் தெரியுமா?
துரியோதனன், ஆமா என்ன செய்தார்?
சூது மகளையாடி நாடு நகரத்தை எல்லாம் பறித்து 12 வருஷமானோ யாரு மரியாதை அக்காத வாசம் ஒரு வருஷம் 13 கழித்து வந்தால் உங்களுக்குள்ள பாதி நாட்டை தருவதாக கட்டளையிட்டார்.
பறித்து பணம், ஆமா கழித்து வந்தார், கட்டளையிட்டார்.
துரியோதனன் கட்டளைப்படி.